டல் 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 டல்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு.
யாரு?
ஆக்டர் நகுல் வந்துட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல 3 காண்டம்ஸ் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டாரு.
சி, இப்படி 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 அங்க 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 ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் இந்த வரேன். இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டு வரேன். ஒரு 5 நிமிஷம்.
தம்பி
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
இங்கதான் உட்காந்துருக்கோம், வாங்க
இங்க ஒரு பச்சை சட்டைக்காரன் உட்காந்து
வாங்க.
கொஞ்சம் ஏறா வந்தது லைட்டாக போட்டுருந்தேன். நாக்கு முக்கா பாட்டு பார்த்துருக்கியா? நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு நாக்கு முக்கா நாக்கு முக்கா பாட்டு தெரியுமா? நாக்கு முக்கா அதுதான்.
என்கிட்டயேவா?
அந்த நக்குள்ளையா சொல்றீங்க?
அந்த நகுல் தான் 2 வருஷம் கூட வேலை செஞ்சிருக்கோம். அந்த நகுல் தான், நகுல் கூட, நாக்க முக்கா நகுல் கூட 2 வருஷம் வேலை செஞ்சிருக்கோம்.
யாரு கூட? யாரு கூட? எச்சை நான் வரும்போது எச்சை அங்க துப்பணும்ல, எச்சை நான் எங்க துப்பிருக்கணும்? சாரி சார், கொஞ்சம் கொஞ்சம் போதை கிட்ட தப்பா இருந்துக்காதீங்க. You continue continue.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நகுல் என்னென்ன பண்ணாரு அந்த ஆபீஸ்ல, ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னென்ன பண்ணாரு, இன்ச்சு பை இன்ச்சா எங்க கையில இருக்கு.
ம் ம்
கையில பிசுக்கி எடுத்து நசுக்கி எடுத்து.
பிசுக்கி எடுத்துருவியா? நிறைய நசுக்கிருப்ப போல் இருக்கேப்பா. உன்னதான் பிடிச்சி முதல்ல நசுக்கணும் போலியா? ஆ சரி, சேட்டை பண்ணாம உட்காரவா?
சேட்டை பண்ணாம உட்கார்.
நீ என் ஏரியாக்கே வந்து என் தலைவன் நக்குலையே வந்து நீ ஓவரா பேசுவ. உன்னை என்ன பண்ணலாம் நானு?
உன் தலைவன் நகுலா? உன் தலைவன் நகுல் என்னென்ன பண்ணாருன்னு தெரியுமா உனக்கு?
ஆஹா,
தலைவன் நகுல் உட்கார் உட்கார்.
என்ன பண்ணாரு? நான் அங்க உட்கார மாட்டேன், இங்கதான் உட்காருவேன்.
ஏ ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்
ஆமா, உன் ஸ்கிரிப்ட் லட்சணத்தை பாத்துறேன் நானு. நகுல் அதை வாங்கிட்டு வர சொன்னாரு, இதை வாங்கிட்டு வர சொன்னாருன்னு சொன்னதே எழுதி வச்சிருக்கியா?
அதுதான் ஸ்கிரிப்டா போயிட்டு இருக்கு.
எது ஸ்கிரிப்ட்? இது ஸ்கிரிப்டா? பயங்கரமான ஸ்கிரிப்ட் ஆகுதேப்பா, சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆகுதேப்பா.
ஐயா!
சரியான ஸ்கிரிப்ட்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஸ்கிரிப்ட் போய் கேக்குற
கிளிக்காம இப்படி போய் ஊர் ஊரா போயிட்டு நகுல் அதை வாங்கிட்டு வர சொன்னாரு. எதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க நீ? ஆதாரம் ஆதாரம் வச்சிருக்கியா நீ?
என்ன
நீ எப்படி போய் எல்லா சொல்லிட்டு இருப்ப நீ? நீ யூடியூப்ல ஃபேமஸ் ஆகிறதுக்கு எங்க தலைவன் தான் கிடைச்சான் உனக்கு. சொல்லியா?
என்ன என்ன
அக்குளோட வெறிய நரம்பு வரம்பு எல்லாத்துலயும் ஊறி போய்க்குதியா பாரு, எல்லாத்துலயும் ஊறி போய்க்குது. நீ எப்படி சொல்லுவ?
அப்ப நீ 5 காண்டம் கேப்ப, 5 காண்டம் கேப்ப.
யாரு? நான் 50 கூட கேட்பேன், நீ ஏன் வாங்கிட்டு வந்து கொடுத்த?
நகுல் 3
அவர் கேட்டாருன்னா நீ ஏன் வாங்கிட்டு வந்து கொடுத்த?
பார்த்தா 5-6 காண்டம் கேக்குற மாதிரி தான் இருக்க.
நீ கேட்டதுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கும் என்ன ஆதாரம் வச்சிருக்க? Tell me, tell me, tell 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 tell.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு.
Tell me.
என்ன ஆதாரம் வேணும்?
என்ன ஆதாரம் வச்சிருக்க? இப்ப நீ ஆதாரத்தை காட்டுற. நீ ஊர் ஃபுல்லா போய் ஒப்பாரி வச்சிட்டு இருக்கியே, நகுல் அதை வாங்கிட்டு சொன்னாரு, இதை வாங்கிட்டு வர சொன்னாரு, இதை வாங்கிட்டு வர சொன்னாரு. உனக்கு உண்மையில சம்பளம் கொடுக்கல, கரெக்டா?
2 வருஷம் சம்பளம் கொடுக்கல.
சம்பளம் கொடுக்கறதுனால பாதி சைக்கோவா மாறிட்ட நீ, அதுதானே?
நான் ஏன் சைக்கோ மாறுறேன்?
சம்பளம் விட என்ன சொல்லணும், டைரக்டர் சார், டைரக்டர் சார் எனக்கு சம்பளம் கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு கேட்டிருந்தா சம்பளம் கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுட்டு ஊர் ஃபுல்லா போயிட்டு நகுல் அதை வாங்கிட்டு வர சொன்னாரு, இதை வாங்கிட்டு வர சொன்னாரு, ஏன் புழுவிட்டு இருக்க இப்படி? ஏன் அப்படி பண்ற?
நகுல் தான் உன் தலைவன், நகுல் தான் மிரட்டி வச்சிருக்காரு டைரக்டர்.
என்னன்ட்டு
சந்துருடைய பேர் படத்துல இருக்கக்கூடாது.
எவன் யாரு சந்துருவா? சும்மா வந்து சந்துரு சந்துருன்ற.
நான் தான் associate director, Vasco da Gama movie associate director Chandru.
ஓ அப்படியா?
சந்துருடைய பேரே படத்துல இருக்கக்கூடாது.
சந்துரு கொஞ்சம் எந்திரு, சும்மா சொன்ன உட்காரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இல்ல ஸ்கூல் பையன் மாதிரி சொன்னதெல்லாம் சரியாப்பா, அவளுக்குள்ள மெச்சூரிட்டி அவ்வளவு நினைக்கிறேன். எதுக்கு பிரதர் போய் சொல்லிட்டு அவரோட இமேஜ் காலி பண்றீங்க? சொல்லுங்க.
நாங்க என்ன காலி பண்றோம்?
உங்களுக்கு அவர் இமேஜ் காலி பண்றதுக்கு எந்த ஹீரோ எத்தனை கோடி உனக்கு கொடுத்தா சொல்லு? எந்த ஹீரோ எத்தனை கோடி எங்க நகுலனோட இமேஜ் காலி பண்றதுக்கு கொடுத்தாங்க? நகுலோட ஃபேம் ஆர்மியா? நானு ஆர்மி தெரியுமா உனக்கு? ஓவி ஆர்மி கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மாதிரி நகுல் ஆர்மி. அர்ற நக்கு முக்கு நக்கு முக்கு நக்கு நல்லா இருக்கும்.
உனக்கு 10 வேணும் போல இருக்கு.
20 காலம் பத்தாயிரம்.
உனக்கு 10 காண்டம் வேணும் போல இருக்கு.
20 கேட்டாலும் நீங்க வாங்கி கொடுப்பீங்களா?
நீ உக்கார பொசிஷனே சரியில்லையே.
நீ பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்க நகுல் பானுட்டு. உனக்கு தெரியாதே நகுல் பானுட்டு. சொல்லு, சரி இல்லையா?
உக்காரு உக்காரு உக்கார்.
எங்க உட்கார? கொஞ்சம் தாகமா இருக்கு, கொஞ்சம் பிஸ்லரி வாட்டரா?
அது ஏன் தண்ணி, ஏன் தண்ணி?
தண்ணியில இல்லையா? ஏன் தண்ணி, ஓ தண்ணி எல்லாம் ஒரு தண்ணி தான். தண்ணி
நக்கல்யா அவனுக்கு.
நல்லா இருக்கு தண்ணி.
நகுல் பேன் தண்ணி
கேட்ச் பிடிக்க தெரியாத பிரதர். நகுல் பந்தா பிரதர். நான் வாங்க போகலாம், வாங்க எங்க ஏரியாக்கு.
ஸ்கிரிப்ட் எல்லாம் உள்ள இருக்கு.
எந்த ஸ்கிரிப்ட்? நகுல் அதான் ஆகிட்டு சொன்னாரு. இதை வந்து 2 மாசமா போயிட்டு இருக்கு. அதையே ஏன் ஸ்கிரிப்ட்ல எழுதி வச்சிருக்கேன்? ஒழுங்கா அடுத்த ஸ்கிரிப்ட் படி படம் பண்ண வேண்டியதானே? Tell me.
உக்கார் உக்கார்.
சரி பிரதர், நான் கொஞ்சம் போதையில பேசுறேன், தப்பா இருக்கு.
உனக்கு சினிமான்னா என்னன்னு கொஞ்சம் புரிய வைக்கிறேன்.
ம் ம்
நாங்கள் எதுக்காக வந்தோம் சினிமாக்குள்ள?
நான் நீங்க தாங்க சொல்லணும்.
உனக்கு ஹீரோங்களுக்கு காண்டம் வாங்கி கொடுக்கறதுக்கு வந்தோம்.
அது அவரு நான் என்ன சொல்றேன், அவர் சொன்னாரு சொன்னாருன்னு சொல்றேன்ல தம்பி.
சொன்னாரு சொன்னாருன்னு சொல்றல,
அவர் சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆதாரம் இருக்கிறதுனால தானே நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆதாரத்தை காட்டு. டெல் மீ த ஆதாரம். கமான்.
நாங்கள் ஒரு வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் நைட்டில்
ஐயோ ஐயோ,
மேட்ரு முடிக்கும் போது நாங்கெல்லாம் படத்துக்கு போயிடணும்.
ஏன் படத்துக்கு போற? அங்கிருந்து பார்க்க வேண்டியதானையா?
அவர் தான் அனுப்பிடுறாரு.
அப்ப டவுட் கிளியர் ஆயிருக்கும்ல உனக்கு.
3 பேர் நாங்கள் மாமா வேலை செய்கிறோம். ஆக்டர்னா ஆஃபீஸில்
ஐயோ, ஒரு யூனியனே இருக்கு போலயே இங்க.
பொண்ணு கூட்டின்னு வந்துட்டார். யாரு? ஆக்டர் நகுல்.
சரி சரி.
அப்ப எங்க போனோம்?
ம்.
ரஜினி படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, அண்ணாத்த.
சரி.
அந்த படத்துக்கு போயிட்டோம் 3 பேரும்.
என்னத்த?
அண்ணாத்த அண்ணாத்த படத்துக்கு நானும் இன்னும் ஒரு 3 பேர் ஒன்று சேர்ந்து ஆக்டர் மாமா வேலையை பார்த்துட்டு காண்டம்ஸு ஸ்நாக்ஸு கறிகிரி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அண்ணாத்த படத்துக்கு போயிட்டோம்.
அண்ணாத்த. ம் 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 ம். ஏதாவது கட்டை கிடைக்கும்.
அதே போல இரு முக்கியமான உன்னுடைய தலைவன் நகுல்.
ஆமா
அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஆர்ன்ட்டு ஒரு படம் வந்து, ஆமா, ட்ரிபிள் ஆர் ராஜமௌலி படம், ராஜமௌலி படம்
ஆமா, நம்ம ட்ரிபிள் ஆர் எஸ்டிஆர் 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 நம்ம எஸ்டிஆர், நம்ம எஸ்டிஆர் தானே அதுல ஹீரோ. ட்ரிபிள் ஆர், ஓ ட்ரிபிள் ஆரா?
ட்ரிபிள் ஆர்.
அது ட்ரிபிள் ஏவா?
ஆமா, அன்னைக்கும் பகல்லையே ஒரு 2:30 மணிக்கு கூட்டின்னு வந்துட்டார்.
அப்படியா?
யாரு?
சரி, யார?
சூப்பர் கேர்ள், அழகான ஒரு கேர்ள், ஆக்டர் நகுல்.
அதை ஏன் சூப்பர் கேர்ள் நீங்க பாத்தீங்க?
அழகா இருந்து பார்த்தோம். அந்த
அப்போ உனக்கு பொறாம, உனக்கு அழகான பொண்ணு யாரும் ஃப்ரெண்ட்ஷிப் வரலன்னு பொறாம, காண்டு, அப்படிதானே?
இருக்கும் இருக்கும் பொறாம இருக்குதா சார்? பொறாம இருக்கு, காண்டம் இருக்கு. 3 காண்டம் கேக்குறாருல, அந்த காண்டம் அதிகமா இருக்கு.
ம். ஐயோ,
உக்காருங்க.
உங்க பேர் என்ன sir? Chandru.
Vasco da Gama movie associate director Chandru.
இனிமே வந்து இனிமே வாஸ்கோடா காமா சந்துரு கிடையாது, காண்டம் சந்துருன்னு மாத்தி வச்சுக்கோங்க.
ஐயா,
Triple R படத்துக்கு சொல்றது கேளுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் வெளியே சொல்லாம இருந்தேன். ட்ரிபிள் ஆர் படத்துக்கு அவருக்கு ஒரு பொண்ணு கூட்டின்னு வந்தாரு. அவருக்கு மேட்டருக்கு தேவையானது எல்லாமே பண்ணி கொடுத்து ட்ரிபிள் ஆர் படத்துக்கு நாங்கள் போயிட்டோம். நாங்கள் ஒரு 3 பேர் மாமா வேலை செஞ்சுட்டு பகல்லையே கூட்டின்னு வந்தார். யாரு? ஆக்டர் நகுல். நைட்டு 10 மணிக்கு மேலேயும் சில உன்னுடைய தலைவன் ஆக்டர் நகுல், அட்ரடர் நாக்கு முக்கா நகுல். அட்ரடர் நாக்கு முக்கா தானே ஓடிட்டு இருக்கா?
நான் கொஞ்சம் வெறிய நானே கூல் பண்ணிக்கிறேன், என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
பண்ணுங்க பண்ணுங்க.
சரி, நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் உண்மையாவே கேட்கறேன், நீங்க சொன்னதுக்கு என்ன ஆதாரம்?
ம் ம் நான் தான் ஆதாரம்.
அவர் வாங்கிட்டு வர சொன்னது அவங்கள படுக்க போட்டு மொக்கணுன்ற என்ன ஆதாரம்?
டைரக்டர் கிட்ட கேளு. டைரக்டர் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்க வந்து எல்லா இடமும் போயிட்டு, நீ எல்லா இடமும் போயிட்டு, எல்லா இடமும் போயிட்டு வாஸ்கோடா காமியில அது சொன்னாங்க இது சொன்னாங்கன்னு ஒரு நடிகரோட இமேஜ் காலி பண்றேன்.
வாஸ்கோட காமா மூவி ஆபீஸ்ல நாங்க மாமா வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு டைரக்டர் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ம் ஆ என்ன
அதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லிட்டு தான் நீங்க இமேஜ் காலி பண்ணணும்.
இமேஜ்? நீ வந்துட்டு அசோசியேட் டைரக்டர் கிட்ட காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொல்ற பாரு. அப்ப பார்க்கணும் இமேஜ்.
அவர் வாங்கிட்டு வர சொன்னதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரத்தை சொல்லியா? என்ன ஆதாரம் உனக்கு? இஷ்டத்துக்கு பேசுவியா நீ? பச்சை சட்டை சொல்லி ஆதாரத்தை. கீழே ஏன் பாக்குற, மேல போறியா?
20-30 போல இருக்க நீ. உட்கார்.
நீ காண்டத்துக்கு ப்ரொமோஷன் பண்றியா? நான் கேக்குறேன், ஏதாவது காண்டம் ஃபேக்டரியில வந்து டீலர்ஷிப்பா இருக்கியா நீ? எதுக்கு
தலைவன்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
படத்துல படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிருக்கீங்க?
ஆரம்பத்துல இருந்து அத்தனா போர்ஷன் தான் எண்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 20 சீன் இருக்கு, அவ்வளவுதான்.
சரி, இப்போ சரி பிரதர், இப்ப நீங்க ஒருத்தரை வந்து கலங்கப்படுத்துறது மூலியமாவோ இந்த மாதிரி பப்ளிசிட்டி ஆகிறது மூலியமாவோ உங்க சம்பளம் வந்துடும் நினைக்கிறீங்களா?
இங்க பப்ளிசிட்டி ஒண்ணுமே இல்லை சார். ஓகேவா? நான் உண்மையை சொல்றது அவருக்கு அசிங்கமா இருந்தா 2 வருஷத்தை சம்பளத்தை கொடுக்க சொல்லுங்க. ஒண்ணு, 2 வருஷத்தை சம்பளத்தை கொடுக்க சொல்லுங்க.
ம்
அடுத்தது வந்துட்டு எதுக்காக என்னை படத்துல இருந்து வெளியே தூக்குனார்?
ம்
எதுக்காக என்னை படத்துல இருந்து வெளியே தூக்குனார்? எதுக்கு என்ன ஆடியோ லான்ச் பரவிடலை?
ம்
எதுக்கு ட்ரைலர்ல என்னுடைய பேர் இல்லை? அசோசியேட் டைரக்டர் ஏஎம் சந்துருன்ற பேர் ஏன் இல்லை? இதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் சொல்லுங்க.
சரி, ஓகே. அதாவது மக்களே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க சமீபமாக நகுல் அண்ணன் மேல வந்து இந்த மாதிரி படத்துல வந்து இந்த மாதிரி எனக்கு பண்ணாருன்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூ நம்ம சேனல் புதுசு இல்லை, நிறைய சேனல்ல கொடுத்துருக்காரு. ஸோ அதை பார்த்தா நம்ம இவருக்கு வரதை பார்த்து நம்ம ஒரு பண்ணலாம், ஃபன் பண்ணலாம்னு தான் நான் வந்தேன். பட் ஆனால் அவர் மனசுல இருக்கிறத ரொம்ப ஆழமா நீங்க பதிவிடுறீங்க. அது உண்மையா பொய்யான்றது எனக்கு தெரியாது.
உண்மை சார்.
அது ஓகேவா?
ஓகே சார். ம்
உங்களுக்கும் அந்த டீம்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கான சொல்யூஷன் வந்து சீக்கிரம் கிடைக்கணும். அவங்க கூப்பிட்டு பேசணும், இல்லை அது உண்மையாவோ பொய்யாவோ பேசணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்து வந்து நீங்க ஒரு அசோசியேட் டைரக்டர்னு சொல்றீங்க.
ம்
உங்களுடைய கதைக்கு வந்து நல்ல கதையா இருந்தா நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கட்டும். தயவு செஞ்சு அதே கதையை எடுத்து படம் பண்ணாதீங்க. ஒரு நல்ல கதையை வச்சு சீக்கிரமா படம் பண்ணுங்க.
ஓகே சார்.
ஓகேங்களா? என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு இதுக்கப்புறம் நடக்கிறது
இப்போ உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்றோம், அதோட வேலைகள் போயிட்டு இருக்கு.
உலகை வெல்லவா.
சொல்லலாமா? நம்ம சேனல்ல சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்றோம், அதோட வேலைகள் போயிட்டு இருக்கு. இந்த உலகை வெல்லவா படத்துல வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும்.
சூப்பர் பிரதர், சூப்பர். நல்ல விஷயம்.
உலகை வெல்லவா படத்துல வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் திருநங்கை எல்லாமே.
இல்லை, நல்ல விஷயங்களை என்னைக்குமே நாங்கள் ஊக்கப்படுத்துவோம். இது நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து ரியல் சவால் இருக்கு.
ஓகே,
சவால் விடலாமா?
விடலாம், தாராளமா விடலாம்.
தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம். 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா விஜய், அஜித், ரஜினி, கமல் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காகவும் உதவி இயக்குநர்களுக்காகவும் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா?
சரி சரி, இருங்க இருங்க. இதுல ஒரு பெரிய லாஜிக் ஓட்டர் இருக்கு, நான் சொல்றேன். அதாவது கலைஞர் ஐயாவோட போட்டோவை நடிக்க வச்சோம், ஸ்டாலின் ஐயாவோட முதலமைச்சரோட போட்டோவை நடிக்க வச்சோம், நீங்க வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்குவேன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ஆமா, 7 வாங்கி தரேன். ம் ம் ரஜினி, கமல், விஜய், அஜித்.
வாங்கிட்டா இந்த உலக வெல்லவா படத்துல ரஜினியோ விஜயோ யார் பெரிய லீட் ஆர்டிஸ்ட் வந்து கமல் நடிப்பாங்களான்னு கேக்குறீங்க.
ஆமா,
நீங்க தான் எடுத்து படம் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தானே அவார்டு வாங்குறீங்க.
அதான் அவங்களுக்கு சொல்றேன். படத்தோட டைமிங் வந்து 2 hour 40 நிமிஷம். முதல்ல ஒரு 2 hour படத்தை எடுத்து நேஷனல் விருதுக்கு அனுப்புவோம்.
ஓகே, ம்,
அதுக்கப்புறமா அங்கே தேசிய விருதெல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு மீதி இருக்கிற 40 நிமிஷத்துல தான் இந்த நடிகர்களை 1 hour சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 4 ஆஸ்கர் விருது, 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 4 ஆஸ்கர் விருது, 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். இப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் தான் ஆக்டர் நகுல் வந்துட்டு காண்டம் வாங்கிட்டு வர சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இருக்கார்.
நன்றி நன்றி பிரதர், வணக்கம்.
நன்றி சார்.
நான் கிளம்பட்டுங்களா? எனக்கு தேசிய விருது வாங்கினதுக்கு அப்புறம் வந்து நான் உங்களுக்கு treat வைக்கிறேன் பிரதர்.
ஓகே sir, okay sir, நன்றி சார்.
போயிட்டா, பாய் பாய்.
பாய்.